அன்புள்ள பக்தர்களே, இன்று நம் ஆன்மீக பயணம் ஈரோட்டின் பிரபல யாத்திரை தலம் கொங்கு திருமலை. இந்த ஆலயம் திருப்பதி ஏழுமலையான் சுவாமியின் பிரதிபலிப்பு என கூறப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்திற்கு செல்ல முடியாத பக்தர்களுக்காக ஈரோட்டிலேயே வெங்கடேச பெருமாளை தரிசிக்க வழிவகை செய்யும் இடமாகவே இது விளங்குகிறது. வாங்க, இன்றைய புனித பயணத்தை தொடங்குவோம். வரலாறு மற்றும் சிறப்புகள். கொங்கு திருமலை அமைந்த இடம் பெருந்துறை அருகே ஈரோடு மாவட்டம். இந்த கோவில் சுமார் 500 அடி உயரமுள்ள ஒரு மலைமேல் அமைந்துள்ளது. ஆந்திரா திருப்பதி போல் இங்கு 7 மலைகள் இல்லை, ஆனால் ஒரு மலை மேல் பெருமாள் தரிசனம் தருகிறார். பக்தர்கள் நம்பிக்கை, திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு வழிபட்டால் அதே பலன் கிடைக்கும் என்கிறார்கள். கோவில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது என்று கருதப்படுகிறது. சோழர், பாண்டியர், பாளையக்காரர் ஆட்சி காலங்களில் இங்கு வழிபாடு சிறப்பாக நடத்தப்பட்டது. கட்டிடக்கலை. அழகிய ராஜகோபுரம் மலையை அடைந்து செல்லும்போது தொலைவிலிருந்தே தெரியும். நடுநிலை படிக்கட்டுகள் மலை மேல் செல்ல படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலுக்குள் சென்றவுடன் முகப்பு மண்டபம். பிரதான மூர்த்தி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் சந்நிதி ஆந்திர திருப்பதியில் இருப்பது போலவே அமைந்துள்ளது. பெருமாள் கையில் சங்கு சக்கரம் ஏந்தி நின்று அருள் புரிகிறார். அமுதவல்லித் தாயார் சந்நிதி பெருமாளின் இடப்பக்கத்தில் அமைந்துள்ளது. உற்சவ மூர்த்தி பக்தர்களுக்கு அழகிய அலங்காரத்துடன் அருள் பாலிக்கிறார். மலைச்சாரலில் சிறிய குளங்கள், பூங்காக்கள், ஓய்விடங்கள் உள்ளன. புராணக்கதை மற்றும் கதைகள். புராணக்கதை: ஒரு காலத்தில் பக்தர்கள் திருப்பதி செல்ல முடியாத சூழ்நிலையில் அவர்கள் பிரார்த்தனையைக் கேட்டு வெங்கடேச பெருமாள் ஈரோடு பகுதியில் தோன்றினார் என்று நம்பப்படுகிறது. இன்னொரு கதை, ஒரு பக்தன் தினமும் திருப்பதி செல்ல முடியாமல் இங்கு தவம் செய்து பெருமாளை வேண்டியபோது பெருமாள் அருள் புரிந்து இங்கும் நான் திருப்பதியாகவே இருப்பேன் என்று அருளியதாக சொல்லப்படுகிறது. திருவிழாக்கள் மற்றும் வழிபாடு. புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் மிகப்பெரிய கூட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அன்றைய தினம் தரிசனம் செய்கின்றனர். பௌர்ணமி, அமாவாசை, ஏகாதசி ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள். ஆண்டு பிரம்மோற்சவம் மிக விமரிசையாக நடைபெறுகிறது. அன்றாட பூஜைகள்: உஷத்காலம், காழசந்தி, உச்சிக்காலம், சாயரச்சை, இரவு பூஜை. பக்தர்கள் அனுபவங்கள். திருப்பதி சென்று தரிசிக்க முடியாமல் இருந்த நிலையில் கொங்க திருமலையில் தரிசனம் செய்தால் அதே புண்ணியம் கிடைத்தது என்கிறார்கள். திருமணம், கல்வி, தொழில் வளர்ச்சி, நோய் தீர்வு ஆகியவற்றுக்காக பக்தர்கள் பெருமாளை வேண்டுகிறார்கள். பக்தர்கள் சமர்ப்பிப்பது வெண்ணெய், துளசி, காசு அர்ப்பணம், தேங்காய், பால். சுற்றுப்புற அழகு மற்றும் பயண வழிகள். கோவில் ஒரு அழகான மலை மேல் அமைந்துள்ளது. மேலே சென்றால் ஈரோடு, பெருந்துறை, காவிரி நதி தெளிவாக கண்ணுக்கு தெடும். கோவிலுக்கு அருகில் ஓய்விடங்கள், உணவகம், பக்தர்களுக்கான வசதிகள் உள்ளன.
பயண வழிகள்: ரயில் ஈரோடு ரயில் நிலையம் 40 கிலோமீட்டர். பஸ் பெருந்துறை அருகே நேரடி பஸ் வசதி. விமானம் கோவை விமான நிலையம் 80 கிலோமீட்டர். அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள கொங்கு திருமலை. திருப்பதிக்கு மாற்றாகவே பக்தர்கள் நம்பும் இந்த தலம் நம் வாழ்வில் வெற்றி, அமைதி, ஆனந்தம் தருகிறது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் உறவினர்களுடன் ஷேர் செய்யவும். ஆன்மீக பயணங்களை தொடர்ந்து அனுபவிக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கொங்கு திருமலை வெங்கடேஷ பெருமாள் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். ஓம் நமோ வெங்கடேஷாய.